பஞ்சபுத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர்ற ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்மஞான ரகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. யோக ஞான சித்த ராஜகுருசாமி. அம்மா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த பூமிக்கு வந்து ஒரு மனிதர்கள் வந்து ஒரு குழந்தையா பிறந்து பிறந்து அந்த குழந்தை பருவத்தை அடைந்ததுக்கு அப்புறம் தான் குமரி பருவம், அதுக்கப்புறம் தான் மனிதருங்கக்கூடிய ஒரு தெய்வீக ஆற்றல் வரும். அதுக்கு முன்னாடி இந்த குழந்தை பருவம் இருக்கு இல்லையா, அந்த குழந்தை பருவத்தில் ஒரு தாய் தகப்பனுக்கு ரெண்டு பேருடைய சந்தோஷத்தில் கிடைக்க அந்த கருவில் உற்பத்தி ஆகி அந்த குழந்தை மண்ணுலகத்துக்கு வரும் வரையும் அது பிண்டமாகத்தான் இருக்கும். அதாவது உயிர் இருந்தாலும் அது வந்து, அதனால தான் கர்ப்பிணி பெண்களை வந்து யாருமே திட்டக்கூடாது, வைக்கக்கூடாதுன்னாங்க. அது மாதிரி 7 வகையான உணவுகள் வைத்து அறுசுவையும் வைத்து வளகாப்பெல்லாம் நடத்துவாங்க. ஏன்னா அந்த பொண்ணு வந்து மரணத்தை நிகராக மரணத்தை தொட்டு வரக்கூடிய ஒரு நிகழ்வு. அந்த குழந்தைக்கு ஊக்கம் கொடுக்கக்கூடிய, நாங்கள்லாம் இருக்கோம் நாங்கள்லாம் இருக்கோம்னு சொல்லக்கூடிய அந்த ஊக்கத்தை தரக்கூடியவும் சக்தியை எல்லாருடைய ஆசீர்வாதமும் கொடுக்கக்கூடிய, ஒருத்தங்களனாலும் ஒருத்தவங்களுடைய சக்தி அந்த குழந்தைக்கு போய் சேரும். அப்படி தவம் இருந்து ஒரு தெய்வ சிந்தனையோடு எல்லாரும் வந்து இருக்கப்பட்டவங்க அதை ரொம்ப தடபடலாக பண்ணுவாங்க வளகாப்பு. இல்லாதவங்க சிம்பிளாகவும் பண்ணுவாங்க. அப்பவும் வந்து ஒரு தூணு, சாயக்கூடிய தூணு மாதிரி ஒரு சிலர் நாங்கள் இருக்கோங்கிற உறுதிப்படுத்துறதுக்கு தான். அது மாத்திரம் இல்லை, அறுசுவையும் அந்த குழந்தைக்கு வழங்குவாங்க வளகாப்புங்கிற ஒரு இதில். திருஷ்டி பரிகாரங்களும் பண்ணுவாங்க. இந்த வளகாப்பு முடிஞ்ச சில காலங்கள் சில மாதங்கள்லேயே வந்து அவங்களுக்கு குழந்தை பிறக்கும். அந்த குழந்தை வந்து இந்த பூமிக்கு வந்த பிறகு உண்மையிலேயே என்ன, ஏதோ 1000ல் 1 100ல் 1 தான் வந்து இந்த குழந்தைக்கு வந்து தகப்பனுடைய அனுகிரகம் இல்லாமல் போயிடும். இல்லை பிரிந்து போவாங்க, இல்லை வெளிநாட்டில் இருப்பாங்க, இல்லை சண்டை போட்டுட்ருப்பாங்க. எல்லாமே இந்த நேரம் தான் தருணம் தான் நடக்கும். அதையும் மீறி ரெண்டு பேரும் தாய் தகப்பன் ரெண்டு பேர் இருக்காங்க அப்படின்னா ரொம்ப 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 கடவுளுக்கு நன்றி சொல்லணும். அப்படிப்பட்ட அந்த தெய்வ குழந்தைக்கு வந்து பேர் சூட்டு விழா வைப்பாங்க. இந்த பேர் சூட்டு விழாவில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நிறைய பேர் ஐயரை கூப்பிடுவாங்க. அதே மாதிரி நட்சத்திர அதிபதிகள் அவங்களுக்கு ராசி, அந்த ராசி எந்த ராசியில் பிறந்திருக்கோ அந்த ராசியில் வந்து குழந்தைக்கு வந்து பேர் வைப்பாங்க. அந்த பேரை வச்சு கூப்பிடுவாங்க. அதே மாதிரி அந்த குழந்தைய வந்து நெல்லுகள்னாலையும் இல்லையா பச்சரிசி அந்த பரப்பி மந்திர சாஸ்திரங்களில் மூலியமாக அந்த குழந்தையை கைப்பிடித்து அந்த பேர்களை வந்து எழுத சொல்லுவாங்க. ஓம் முக்கியமாக பெருசாக அந்த பச்சை குழந்தையா இருந்துச்சுன்னா அந்த குழந்தைக்கு வந்து பெருசாக ஓமுங்கிறத வந்து எழுத சொல்லுவாங்க. காதில் வந்து பேரை வந்து மந்திர உபதேசம் பண்ணுவாங்க. ஆனால் இந்த குழந்தை பேசும் தருவாயில் வர இல்லையா, 1.5 வயசு 2 வயசு, 1.5 வயசு எடுத்துக்கிட்டால் 2 வயசு எடுத்துக்கிட்டாலே வந்து இது முக்கியமாக செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, அவங்க என்ன பண்ணணும், தேனும் அதே மாதிரி நெய், இந்த சுத்தமான பசும்பல் காராம்பசுல பாலை வாங்கி காய்ச்சி அதில் நெய் வீட்டிலையே உற்பத்தி பண்ணணும், கடைகளில் போய் வாங்கக்கூடாது. அந்த இதை வந்து தகப்பனையும் குழந்தையும் நல்லா தண்ணி குளிர்ந்த தண்ணியில் குளிக்க வச்சு அவருக்கு புது ஆடை உடுத்தி தகப்பனார் வந்து கிழக்கு மேற்கு பக்கமாக உட்கார்ந்து தன்னுடைய குழந்தைய மடியில் வச்சு முதல்ல வெள்ளியில் வேலு இல்லைன்னா தங்கத்தில் வேலு, இருக்கப்பட்டவங்க தங்கத்தில் வேலு இல்லைன்னா வெள்ளியில் வேலு. இதை ஃபஸ்ட்டு வந்து நல்லா உரசணும். அது வெள்ளி பாத்திரத்தில் உரசணும். உரசணும். உரச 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 தங்கத்திலேயே, அதாவது தேனும் நெய்யும் கலந்து அதை உரசணும். உரசி இதை எடுத்து அந்த குழந்தையுடைய நாவுல ஓம் சொல்லிட்டு அந்த பிராண மந்திரம் சொல்லக்கூடிய ஓம் சொல்லி எழுதணும். அப்படி எழுதுனோம்னா அந்த குழந்தை ஞானம் பெற்று எந்த விதத்துலேயும் கல்வி தடை இல்லாமல் அந்த குழந்தை மேன்மையாகும், பெரிய ஞானத்தை பெறும். ஞானத்தை பெற்றால் என்ன ஆகுங்கிறது உங்களுக்கு தெரியும். வீட்டை காக்கிற குழந்தை மாத்திரம் இல்லை, நாட்டை காக்கக்கூடிய குழந்தையாகவும் உருவாகணும். ஒவ்வொரு குழந்தையில பார்த்துக்கிறங்க, பிறக்கும்போதே எல்லா குழந்தையும் ஜெயிலுக்கு போகணும்னு ஆசைப்படுறது கிடையாது. ஜெயிலுக்கெல்லாம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் அவங்கெல்லாம் குழந்தையா இருந்தவங்களா தான் இருப்பாங்க. ஆனால் ஜெயிலில் குற்றவாளிகள் நிரம்பி போய் வழிஞ்சு போயிருக்காங்க. அதேமாதிரி கோர்ட்டுக்கு போனீங்கன்னா குற்றங்கள் வகையாக நிறைய பேர் வந்து கோர்ட்டில் வந்து கேஸ் நடந்துட்டு குமிஞ்சு போயிருப்பாங்க. நீங்கள் எந்த கோர்ட்டுக்கு போனாலும் குறவு இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னாக்கும் ஹாஸ்பிட்டலில் நோயாளியே தான் அதிகமாக இருக்குது. எங்கேயும் ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டலில் நோயாளி இல்லை, நல்லா அந்த இடம் காலியாக இருக்குன்னு, ஒரு நாள் காலியாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். திங்கக்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து மறு ஞாயிறு வர்ற வரையும் கூட்டம் இருந்துகிட்டே தான் இருக்கும். சரி இன்னைக்கு லீவு விடுமுறை அப்படின்னு சொல்லுவாங்களா? இல்லை. அப்போ நோய்களும் குற்றங்களும் அதே மாதிரி குறைகளும் தான் நிறைஞ்சு போயிருக்கு. இதில் நல்ல ஒரு இது இருக்குன்னா, இப்போ கோயில் ஸ்தலங்கள்லாம் போய் பார்த்தீங்கன்னா அந்தந்த நாட்கள், அந்த வெள்ளிக்கிழமை, இந்த பிரதோஷம், அது இப்போ சொல்லி சொல்லி நிறையா யூடியூப்பில் சொல்லி தான் இப்போ கூட்டங்கள் வருது. ஆனால் இந்த நான் சொன்ன 3 விதங்களில் கூடக்கூடிய கூட்டங்கள் இங்கே கூடுதான்னா கண்டிப்பாக கிடையாது. ஞானத்தை பெருக்கக்கூடியதும் கம்மி தான். அதே மாதிரி தன்னை உணர்றதும் கம்மி தான். அது மாதிரி தியான நிலையில இருந்து தவ நிலைக்கு போகிறதும் கம்மி தான். அதே மாதிரி தாய் தகப்பனை வணங்கணும், தாய் தகப்பனுக்கு உதவி செய்யணும், அக்கா தன்னுடைய கூட பிறந்தவங்களுக்கு உதவி செய்யணும். ஒரு நல்லா நல்லா புரிஞ்சுக்கிறோங்க, தாய் தகப்பனுக்கு கூட இருக்கிறவங்க, அதாவது தாய் வழியில் தகப்பன் வழியில் உள்ளவங்களை இந்த குழந்தையா இருக்கிறவங்க நீங்கள் வளர்ந்து வந்து அவங்களுக்கு உதவி செய்திருந்தீங்கன்னா ரொம்ப மேன்மையாக ஆகியிருக்கும். ஆனால் அது வந்து யாருமே செய்கிறது கிடையாது. ஆனால் அது செய்யும்போது நம்ம பல பாவங்கள்லேருந்து கடக்கிறோம். ஆனால் இதே மாதிரி தகப்பனார் நாள் அந்த குழந்தைக்கு நாக்கில் ஓம்னு எழுதுனா அந்த குழந்தைக்கு பல சக்திகள், தெய்வ சக்திகள் ஊடுருவும். ஆனால் நீங்கள் இந்த கேட்டுட்ருக்கிறவங்க, பார்த்துட்ருக்கிறவங்க இதை உணர்றவங்க கண்டிப்பாக இதில் எல்லாருக்கும் தாய் தகப்பன் வந்து இதை பண்ணியிருப்பாங்கன்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஆனால் இனிமே வரக்கூடிய சங்கதிகளுக்காவது இது உதவட்டும். அதே மாதிரி குழந்தைகளுக்கு தான் அப்படி பண்ணணுங்கிறது, பெரியவங்களுக்கு பண்ணக்கூடாதான்னா கண்டிப்பாக பெரியவங்களுக்கும் பண்ணணும். அதுதான் குரு தீட்சைன்னு சொல்லக்கூடியது. பெரியவங்களும் இதே மாதிரி பண்ணலாம். அதே அந்த வேலை என்ன பண்ணணும், கீழே தூக்கி எறிஞ்சிடக்கூடாது. கீழே தூக்கியோ யாருக்கோ கொடுக்கக்கூடாது. யாருக்கு எழுதுறாங்களோ அவங்களுக்கே அந்த வேலை வந்து கையில் கொண்டு வரணும், கடைசி வரையும், அவங்க இறுதி காலம் வரையும். அப்போ அவங்க வந்து அதை வந்து யாருக்காவது அவங்க சங்கதிகளுக்கு கொடுக்கணும் அந்த வேலை. இப்படி பரம்பரை பரம்பரையாக அந்த வேலு வர வேண்டும், வேலு வரணும். அதே மாதிரி அந்த வேலு வந்து உரசக்கூடிய அந்த தண்ணியை, அதாவது தண்ணியில் தேனும் நெய்யும் கலந்ததை அந்த குழந்தைக்கு வாய்க்கு கொடுக்கணுங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இதே இது பெரியவங்களுக்கும் செய்யணும். ஃபஸ்ட்டு தீட்சையை வந்து தான் குடும்பத்தில் இருந்து கிடைக்கணும். அதுக்கப்புறம் தான் குருமார்கள் தீட்சை உங்களுக்கு கிடைக்கும். குருமார்களுடைய தீட்சை தான் வீட்டிலேயே உங்களுக்கு அந்த பலன் இல்லாத போது குருமார்கள் தீட்சை எப்படி கிடைக்கும்? கிடைக்கவே கிடைக்காது. அதனால இந்த குரு தீட்சை கிடைக்கிறதுன்னா நீங்கள் நல்ல பெரிய லெவலில் வரணும்னா முதல்ல மாதா பிதாவுடைய அனுகிரகம் உங்களுக்கு முழுசாக கிடைக்கணும். அப்படி இல்லைன்னா வாழ்நாள் ஃபுல்லாக உங்களுக்கு சீரழிவுங்கிறது எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. பெரிய ஆளான பிறகு கூட குரு மூலியமாக கூட நீங்கள் கிடைக்கணும். அப்போ மாதா பிதாவுக்கு செய்த துரோகம், மாதா பிதாவுக்கு செய்தக்கூடிய நம்ம செய்ய முடியாமல் போன துன்பங்கள், பாவங்கள் அது வந்து முறியடிக்கப்படும். ஆக நான் சொல்கிறத நீங்கள் கடைப்பிடித்தால் உங்களுக்கு தனக்குள் தெய்வ சக்தியை ஊடுருவி கொண்டு வரக்கூடிய தெய்வீக ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க வளமுடன். ஜெய் ஸ்ரீராம்.